இன்றைய நிகழ்ச்சிக்காக சென்னை மெஜஸ்டிக் ஆய்வு மையத்துக்கு வந்திருக்கிறோம். எதை சார்ந்த இன்றைய கண்டுபிடிப்பு இருக்க போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் முனைவர் முகமது அப்பாஸ். இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு புதுமையான ஒரு இன்வென்ஷன் கான்செப்ட் என்ன அப்படின்னா, கட்டுமான தொழிலுக்கான சுவர் பூச்சும் ஒரு இயந்திரத்தை வந்து நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இதோட ஆக்சுவல் கான்செப்ட் எப்படின்னா, நார்மலாக கட்டுமானத்தில் ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஃபைனல் ஒர்க்காக என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சுவரை வந்து பூசக்கூடியது சிமெண்ட்டு மணல் வச்சு நம்ம வந்து பூசுகிறோம். அது மேனுவலாக லேபர் வச்சு நம்ம பண்ணுறோம். இந்த கான்செப்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு இயந்திரத்தின் மூலியமாக நீங்கள் சுவரை வந்து பூச முடியும். ஆக்சுவலாக இதை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு நார்மலாக ஒரு சின்னதாக வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு இந்த இயந்திரத்தை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இதோட மெயினே வந்து எப்படின்னு அப்படின்னா, ஹை ரேஸ் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, மிக உயர்ந்த பில்டிங்கு, பெரிய டவர்ஸ், பெரிய கமர்ஷியல் மால்ஸ், அந்த மாதிரி இடங்களில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 50 ஃப்ளோர் இல்லை ஒரு 20 மாடி இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இமேஜின் பண்ணுங்கள். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்கஃபோல்டு யூஸ் பண்ணி தான் அந்த கட்டுமானத்தை வந்து பண்ணுவாங்க. ஸோ சாரம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பில்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு பிரிக் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை ஹாலோ பிளாக்ஸ் ஒர்க்கோ அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வெளியில் வெளிப்பூச்சி வந்து நடக்கும். பில்டிங்க்கு உள்ள உள்பூச்சுன்றது ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மேக்ஸிமமே ஒரு பில்டிங்கோட ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11 ஃபீட் ஆர் 12 ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதில் அவங்க ஈஸியாக பூச முடியும். பட் அவுட்டரில் பூசும்போது கம்ப்ளீட்டாக ஒரு 20 ஃப்ளோருடைய பில்டிங் வந்து ப்ளைனாக இருக்கும். அந்த மாதிரி டைங்களில் மேனுவலாக ஒரு பீப்புள் இல்லை ஒரு மேசனரர் வந்து அவர் பூசுகிறாரு அப்படின்னா அங்கே உள்ளக்கூடிய சாரங்களை நின்றுட்டு தான் அவர் அந்த கட்டுமானம் நடக்கக்கூடிய இடத்துல அவர் வந்து அந்த சுவர் பூச்சை வந்து மேற்கொள்ள முடியும். பட் அதனால் என்ன நடக்கும், சம்டைம்ஸ் விபத்துகள் நடக்கலாம். இவ்வளோ பெரிய டெக்னாலஜி வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டோம். பட் இந்த டைங்கள்லேயும் அது மேனுவலாக பண்ணாமல் அந்த மாதிரி ஹைரேஸ் பில்டிங்க்கும் பெரிய பெரிய டவர்ஸ் கமர்ஷியல் மால் பண்ணும்போது இந்த மாதிரி இயந்திரத்தின் மூலியமாக அந்த பணியை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து எப்படி இருக்கும்னா, யூனிஃபார்மாக ஒரே டயத்தில் ஒன்று போல் வால் வந்து நம்ம பூச முடியும். ப்ளஸ் வந்து ஸ்பீடாகவும் பூச முடியும். அந்த வால் பூச்சு பண்ணுறது மூலியமாக ஏற்படக்கூடிய விபத்துக்கள், அங்கே அது ஸ்கஃபோல்டு டேமேஜ் ஆகுது, இல்லை அவங்களுடைய கேர்லெஸ்னால் உழுகுறாங்க, அந்த மாதிரியான விபத்துக்கள் வந்து மனிதர்களை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரியான இயந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலான்னா, வெளிப்புற பூச்சு ஒரு ஹைரேஸ் பில்டிங்கோட ஒரு அப்பார்ட்மெண்ட்டு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கில் வெளிப்புற பூச்சை வந்து இந்த மாதிரியான இயந்திரத்தை வச்சு நம்ம பயன்படுத்தி பூச முடியும். இதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக இங்கே ஒரு அபவுட் ஒரு 6.5 ஃபீட் மேக்ஸிமம் அந்த மாதிரியான ஒரு 6.5 ஃபீட் உள்ள ஒரு ஹைட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போது ரியல் டைமில் ஒரு ஹைரேஸ் பில்டிங்கோட லென்த்து எவ்வளோ இருக்கோ, எக்ஸாம்பிள் ஒரு 100 மீட்டர்ஸ் இல்லை 80 மீட்டர்ஸ் பேஸ்ட் ஆன் அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதனுடைய ஹைட்டை வந்து பெருசு பண்ணிக்கலாம்.
ஏன்னா அந்தந்த பில்டிங்க்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் பில்டிங் நடக்குது அப்படின்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் வந்து ஹையர் பண்ணுவாங்க, ரெண்டலுக்கு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பெரிய ப்ராஜெக்ட் நடக்கும்போது அந்த பில்டிங்குக்கு வெளிப்புற பூச்சோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து அவங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்கும்போதே தெரியும், இது ஈஸி டு கஸ்டமைஸ், யாருனாலும் இதை வந்து ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணுற கான்செப்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஏரியான்றது ஒரு சேம்பர். ஸோ இதில் தான் நம்ம அந்த கலவையை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். சிமெண்ட்டு, மணல், தண்ணி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கலவை இருக்குது பார்த்தீங்களா, மோர்டார், அந்த கலவையை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இது வழியாக தான் ஃபீட் ஆகும். ஸோ இந்த ஃபீட் ஆகிறதுக்கு நம்ம எந்த விதமான மோட்டார் சிஸ்டமோ எதுவுமே யூஸ் பண்ணலை. Completely for the gravitational force மூலிமா மட்டும்தான் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இறங்குது. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக ஒரு மாதிரியான கொலாய்டல் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கட்டுமான பூச்சோட திக்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ திக்னஸ்ன்றதையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக இந்த மாதிரியான ஒரு சிஸ்டமும் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, இது ஒரு மேனுவலான மெத்தட் தான். ஸோ இந்த லேயர்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா நீங்கள் எவ்வளவு தூரம் அந்த சிமெண்ட்டு கலவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிமெண்ட்டு கலவையை நீங்கள் டெலிவரி பண்ண முடியுன்றதையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த யூனிட்டு தான் கீழே போயிட்டு எவ்வளோ தூரத்தில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு லேயர் வச்சுருக்கோம். அந்த லேயர்ஸில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ, எந்த டிஸ்டன்ஸுக்கு வேணுமோ அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஸோ சம்டைம் அந்த பூச்சோட கனம் அதிகமாக வேணும், திக்னஸ் அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் அதனுடைய ஃபீல்டு ரேட்டை வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மெத்தடில் பண்ணலாம். இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட் மூவ்மெண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது கம்ப்ளீட்டாக ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட். அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டில் தான் இது வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகுது. ஸோ ஆல்சோ இது கம்ப்ளீட்டாக ஒரு வெஹிக்கிளில் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போது இது வந்து நான் ஒரு டெமோவுக்காக ஒரு 1 ஃபீட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸோட சேம்பர் 1 ஃபீட். இப்போ நீங்கள் ரியல் டைமில் போகும்போது ஒரு 10 ஃபீட்டுக்கு ஒன்று வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை 8 ஃபீட்டுக்கு ஒன்று. இந்த சேம்பரோட லென்த்தை வந்து நீங்கள் ஒரு 8 ஃபீட் வைக்கலாம். அப்போ 8 ஃபீட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைம் இது கீழேருந்து மேலே போகும்போது அது அந்த 8 ஃபீட்டுக்கு எவ்வளோ ஹைட்டு வைக்கிறீங்களோ அவ்வளோ ஹைட்டுக்கு இது ஈஸியாக பூசிட்டு கீழே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் இந்த மோட்டாரை ஃபீட் பண்ணி இந்த வெஹிக்கிளை வந்து 8 ஃபீட்டுக்கு அப்புறம் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து ஒரு வெஹிக்கிள் மாதிரி நம்ம இமேஜின் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதை தூக்கிட்டு போக முடியாது, வித்து மோட்டாரோட ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு டிசி மோட்டர் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 12 வோல்ட் டிசி மோட்டார். இந்த 12 வோல்ட் டிசி மோட்டர் மூலிமா இந்த வெஹிக்கிளை நீங்கள் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் மூவ்மெண்ட்டில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ எக்ஸாக்டாக அந்த வாலில் எந்த இடத்துல நீங்கள் பூச்சு பண்ணுறீங்களோ அந்த வாலுக்கு பக்கத்தில் வச்சு இந்த வெஹிக்கிள் ஆப்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பூசக்கூடிய இந்த சேம்பர் இருக்குது பார்த்தீங்களா, பூச்சு சேம்பர் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து நம்ம டோட்டலாக இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் மூலியமாக மூவ் ஆகுது. அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஸ்பர் கியர் மூவ்மெண்ட்.
அது கரஸ்பாண்டிங்காக ஒரு டிசி மோட்டார் கொடுத்துருக்கோம். அந்த டிசி மோட்டர் மூலிமா இந்த ஸ்பர்கியர் வந்து ஆக்சுவேட் ஆகிட்டு இந்த கம்ப்ளீட்டாக இந்த செயின் மெக்கானிசம், நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, சைக்கிளில் பார்த்துருப்பீங்க, சைக்கிளில் இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான். ஸோ அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் மெக்கானிசம் மூலிமா இது வந்து அப் அண்ட் டவுன் வந்து மூவ் ஆகும். ஸோ இதுக்கு ரெண்டு சுவிட்சஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெஷினை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் பண்ணுறதுக்கும் இந்த பூசக்கூடிய இந்த இயந்திரத்தை வந்து மூவ் பண்ணுறதுக்கும் ரெண்டு சுவிட்சஸ் வந்து மேனுவலாக இருக்குது. இப்போது இங்கே இந்த மாதிரி கொடுத்ததை நீங்கள் த்ரூ ப்ளூடூத் மூலிமா, மொபைல் கண்ட்ரோல்டு மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஈஸியாக ஒரே ஒரு ஆப்ரேட்டர் இருந்துட்டு எவ்வளோ தூரம் ஹைட்டு வைக்கிறோமோ குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே இல்லை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே விபத்துக்கள் இல்லாமல் அந்த ஒரு ஹைரேஸ் பில்டிங்கை ஈஸியாக இந்த இயந்திரத்தின் மூலிமா நம்ம வந்து பூச்சி வேலையில் ஈடுபட முடியும். ஸோ இந்த மாதிரியான பூச்சிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இயந்திரம் வந்து இதற்கு முன்பாக ஆட்டோமேட்டடாவோ இல்லைனா அந்த மாதிரி இயந்திரத்தை வச்சு கட்டுமான தொழிலில் பயன்படுத்தப்படும் பூச்சி வேலைகளுக்கோ எதுவும் பயன்படுத்தப்படலை, எந்த மாதிரியான இயந்திரமும் யூஸ் பண்ணலை இது வரைக்கும். ஸோ இது ஒரு புதுமையான ஒரு கண்டுபிடிப்பு தான் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு இனிஷியல் லெவல் டெவலப்மெண்ட். இதை ரியல் டைமில் இன்னும் போகும்போது இன்னும் இந்த மிஷினோட இந்த காம்பனண்ட்டை நம்ம ஃபர்தராக அப்கிரேட் பண்ண முடியும்.
கட்டுமான தொழிலில் குறிப்பாக வான் உயர கட்டிடங்களில் சாளரம் அமைத்து மிகவும் ஆபத்தான வகையில் சுவர் பூச்சு பணியில் ஈடுபடும் போது அதிக அளவில் விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதால் அதனை தடுக்கும் பொருட்டு இயந்திரங்களே சுவர் பூச்சு பணியில் ஈடுபடும் வகையில் புதியதொரு சாதனத்தை உருவாக்கியுள்ளனர். கட்டுமான துறையில் இது போன்றதொரு கண்டுபிடிப்பு இடம்பெறுவது இதுவே முதல் முறை. இதனை உருவாக்க என்னென்ன உபகரண
செயின் இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு பற்சக்கரம்னு சொல்லுவோம், எல்லாருமே நம்ம சைக்கிளில் அந்த மாதிரி பார்த்துருப்போம். அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம். இங்கே ஒரு மெயின் ஷாஃப்ட்டு. இது டோட்டலாக வந்து ஒரு எம்எஸ் ஃப்ரேம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாங்கிள்னு சொல்லுவோம். இது ஒரு ஹாலோவான ஒரு மைல்டு ஸ்டீல் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நார்மலாக ரெண்டு மேனுவலாக இருக்கக்கூடிய சுவிட்சஸ். ஒரு சுவிட்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெஹிக்கிளை 2 and 4 operate பண்ணுறதுக்கு, மீன்ஸ் ஃபார்வர்ட் ரிவர்ஸுக்காக. இன்னொரு சுவிட்ச் வந்து இந்த என்டையர் இந்த கலவை பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பூச்சு பண்ணக்கூடிய அந்த கலவை பெட்டி. இந்த கலவை பெட்டியை மேலே கீழே தூக்குறதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ எவ்வளோ தூரம் அந்த பூச்சோட கனம் திக்னஸ் வரணுன்றதுக்கு இந்த மேனுவலாக இப்போதைக்கு நம்ம வச்சுருக்கோம். இன்னும் ஃபர்தராக அடுத்தடுத்த இதுகள்லாம் மிஷினை அப்கிரேட் பண்ணும்போது இதையும் நம்மளால் வந்து ஆட்டோமேட்டடாகவோ இல்லை இது ஒரு மோட்ரு மூலியமாக ரேக் அண்ட் பெனியனில் வச்சு மூவ் பண்ணுற மாதிரி நம்மளால் பண்ண முடியும். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மின்கலன் யூஸ் பண்ணியிருக்கோம். பேட்ரி ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 12 volt 7 amp battery. So இதனுடைய இது வந்து ஒரு நார்மல் வீல் வச்சுருக்கோம். இந்த வீல் வந்து இந்த ப்ரோட்டோடைப்புக்காக இப்படி பண்ணியிருக்கோம். ரியல் டைமில் இதனுடைய சைஸிங் வேறுபடும் பொழுது இந்த வீலோட மெட்டீரியலையும் நம்ம மாற்றிக்கலாம். இது ஒரு 12 volt DC மோட்டார், இங்கே ஒரு ஸ்பர் கியர் அரேஞ்ச்மெண்ட், இது ஒரு 12 வோல்ட் டிசி மோட்டார். இது வந்து இந்த பூச்சி பெட்டியை வந்து மேலே கீழே தூக்குறதுக்காக பயன்படுது. இந்த DC motor with spur gear arrangement இந்த ஷாஃப்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதை ஆப்ரேட் பண்ணுறது மூலிமா ஃபார்வேர்ட் அண்ட் ரிவர்ஸ் ரெண்டுக்குமே வந்து இது இயங்குது. அதுக்காக நமக்கு ஒரு டாகிள் சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக இதனுடைய காம்பனன்ட்ஸ் அப்படின்னா இதுதான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த காம்பனன்ட்ஸை வச்சு கட்டுமான தொழிலுக்கான பயன்படுத்தக்கூடிய இந்த இயந்திரம் வந்து மிகவும் சிறப்புள்ளதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அது இல்லாமல் இது வந்து ஒரு ஆட்களை குறைக்கக்கூடிய கருவி மட்டும் அப்படி நம்ம எண்ணிட முடியாது, அப்படி கடந்து சென்று விட முடியாது. இது மெயினாக நம்ம பண்ணியிருக்கிறோடைய மெயின் கான்செப்டே பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை இது மூலியமாக குறைக்க முடியும். ஏன்னா ஹைரேஸ் பில்டிங்கில் இன்றைக்கும் மேசனர் வந்து ஒரு ஸ்கஃபோல்டு சிஸ்டம் இருக்கலாம், இல்லைனா சம்டைம்ஸ் வேறு மாதிரியான விபத்துக்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஹைரேஸ் பில்டிங்கில் தொங்கிக்கிட்டு கூட பூசக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க்கை வந்து நம்ம குறைக்கலாம். இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை, இந்த மாதிரியான மெஷின்ஸை வந்து அந்த கட்டுமான தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த மெஷின்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு பிகினிங் லெவல் ஒரு ப்ரோட்டோடைப் மாடல். இதை இன்னும் அப்கிரேட் பண்ண முடியும் வேறு மாதிரியான லெவலில். அந்த பர்டிகுலர் ஃப்ளாட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அதோட எக்யூப்மெண்ட்ஸோட ரேட்டிங்கையும் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷனையும் அதோடைய ஸ்மார்ட்னஸையும் நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பேஸ்டு ஆன் the அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இந்த இயந்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு இடத்துல ஸ்பர்கியர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பர்கியர் பர்டிகுலராக நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து ஒரு டிசி மோட்டார் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த டிசி மோட்டரோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக போகும்பொழுது அந்த ஸ்பீடை வந்து நீங்கள் ரிடக்ஷன் பண்ணணும், ஸ்பீடை குறைக்கணும். ரெண்டு விதமான விஷயம். ஒரு கியர் அப்படின்றதே வந்து ஒன்று ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஸ்பீடை குறைக்கிறது, ரெண்டு விஷயம். இப்போ 100 RPM கிடைக்கிறத 50 RPM convert பண்ணலாம், 10 RPM குறைக்கலாம். 100 RPM நீங்கள் 500 RPM மாற்றலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஸ்பர் கியருடைய டயாமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயாமீட்டரை வந்து நம்ம டிசைன் பண்ணுறோம். எக்ஸாம்பிள், இப்போ இங்கேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்பீடு வந்து இந்த சின்ன ஸ்பர் கியர் இருக்குது பாருங்கள், சின்ன கியர், இது ரொம்ப ஸ்பீடாக சுற்றும். இந்த ரொம்ப ஸ்பீடாக சுற்றுறத 10 டைம்ஸ் நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் ரெண்டுலேயுமே. இந்த சேம்பர் அப் அண்ட் டவுன்லேயும் இருக்கட்டும், இந்த இயந்திரத்தோட மூமெண்ட்லேயும் இருக்கட்டும், ஃபார்வேர்டு ரிவர்ஸ் மூமெண்ட்லேயும் 10 டைம்ஸ் நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன பண்ணுறோன்னா, கியர் இந்த டிசி மோட்டார்லேருந்து இருக்கக்கூடிய கியர் சைஸை விட நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பர் கியரோட சைஸ் வந்து 10 டைம்ஸ் ஹையராக இருக்கும். அப்போ இது எக்ஸாம்பிள், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்பர் கியர் வந்து ஒரு 10 டைம் சின்ன கியர் சுற்றுச்சுன்னா அது ஒரு டைம் தான் சுற்றும். ஸோ அந்த ஒரு டைம் சுற்றும் போது ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா இது மெயினாக வந்து நீங்கள் இதே ஒரு ரியல் டைமில் போகும்போது இன்னும் நம்ம ஸ்பீடை ரைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பர் கியரோட டிசைனை மாற்றினீங்கன்னா ஸ்பீடை கூட்டுறதோ இல்லை குறைக்கிறதோ பண்ண முடியும். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் அந்த ஸ்பர் கியர். அப்போ ஈஸியாக என்ன ஆகும்னா, கியரோட டீத்தும் அந்த ஸ்பர் கியர் டீத்தும் மெஷ் ஆகும். மெஷ் ஆகும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த அவுட்புட் வந்து in terms of movement either up and down மூவ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை 2 and 4 மூவ்மெண்ட்டாக இருக்கலாம், நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும்.
முழுவதுமா நீங்க கூறிய அனைத்து தகவல்களையும் கேட்டுட்டோம். இப்போ இக்கருவிகளின் செயல்பாடு எங்கு தொடங்கி எங்கு முடியுதுன்னு சொன்னா இன்னும் தெளிவாக புரியும்.
ஆக்சுவலாக இதோட ஒர்க் ஃப்ளோ எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றது, இங்கே ஒரு பேட்ரி இருக்குது, மீன்ஸ் மின்கலம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து சுவிட்சஸ் மூலிமா வந்து பவர் டிரான்ஸ்மிட் பண்ணுறோம். இந்த சுவிட்சஸ் ஆன் பண்ணோடனே பேட்டரியிலேருந்து உங்களுக்கு இந்த டிசி மோட்டருக்கு பவர் சப்ளை ஆகும். இது வந்து இந்த வெஹிக்கிள், இந்த இயந்திரத்தோட மூவ்மெண்ட்டுக்காக. இன்னொரு சுவிட்சஸ் நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது பேட்டரியிலேருந்து இந்த டிசி மோட்டருக்கு பவர் போகும். ஸோ அதால் டிசி மோட்டர் ரொட்டேட் ஆகும். ஸ்பர் கியர் அரேஞ்ச்மெண்ட்டோட இந்த ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த டீத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டீத் வீல், ஸோ அந்த பற்சக்கரம் அது சுற்றிட்டு இந்த செயின் மூலிமா இது வந்து இந்த சேம்பர் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். ஸோ இதுதான் ரெண்டே மூமெண்ட்ஸ் தான். ஒன்று இந்த சேம்பரை அப் அண்ட் டவுன் பண்ணுறது, இன்னொன்று இந்த இயந்திரத்தை வந்து 2 and 4 பண்ணுறது. இதுக்காக நம்ம ரெண்டு டிசி மோட்டரை வச்சு ரெண்டு டிஃப்ரெண்ட் மேனுவல் சுவிட்சஸை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணியிருக்கோம்.
திட்டங்கள் பற்றி மிகவும் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கீங்க. செயல்முறை விளக்கமாக அதனது செயல்பாடுகள் பற்றி காட்சிப்படுத்தினால் சரியாக இருக்கும்.
இதோட டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுறதுக்கு ஒரு வால் ஒன்று தேவை. ஸோ இந்த ரூமில் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு வாலாக நான் ஒரு இமேஜின் பண்ணுறேன். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மூமெண்ட்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி பண்ண முடியும். ஸோ இந்த இயந்திரம் வந்து இப்போது ஒரு சைடாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இயந்திரம் வந்து ஒரு சைடாக வந்து மூவ் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த சேம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேம்பரை நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வேணுமோ அப் அண்ட் டவுன். இப்போ அந்த சேம்பர் வந்து டவுன் ஆகுது. ஸோ இந்த கண்டிஷனில் வச்சு ஸோ இந்த மாதிரியான பாட்டம் கண்டிஷனில் வச்சு நீங்கள் வந்து அந்த சிமெண்ட் கலவையை வந்து நீங்கள் இங்கே ஃபில் பண்ணுவீங்க. ஃபில் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வால் வேணும், வாலில் இருக்கோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஈஸியாக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இந்த வெஹிக்கிள் வந்து எப்படின்னா ஸ்லைடிங்காக மூவ் ஆகாது இந்த இயந்திரம் வந்து. பட் ரியல் டைமில் போகும்போது ஸ்லைடிங்காக மூவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் 360 டிகிரிக்கு வீல் ரொட்டேஷனும் பண்ணலாம். பட் இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2 and 4க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள், இது வந்து ஒரு வால் இருக்குது. ஸோ இந்த வாலில் வந்து இப்போ பூசணும். இப்போ இது வந்து ஒரு வால் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த வாலில் அப்படி பூசணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா இதோட மூமெண்ட்டை இது ஆக்சுவலி அப்படியே மூவ் ஆகும் இந்த வாலில். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்லைடிங் வந்து ஸோ இந்த வாலில் மூவ் ஆகும்போது அந்த பூச்சி வந்து இந்த இடத்துல வந்து நடக்கும். ஸோ நம்ம இந்த திக்னஸ் இன்டென்சிட்டி நம்ம ஃபோர்ஸ் மூலிமா நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த டாப்பில் வச்சுட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இந்த வாலை நீங்கள் பூசிட்டீங்க அப்படின்னா இதனுடைய இயந்திரத்தை நீங்கள் அடுத்த இடத்துக்கு நீங்கள் மூவ் பண்ண முடியும். இந்த மாதிரியான நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் அடுத்த இடத்துக்கு நீங்கள் இந்த இயந்திரத்தை மூவ் பண்ணி நெக்ஸ்ட் வாலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒன்லி டெமோ மாடலுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரியல் டைமில் போகும்போது எந்த வாலுக்கு வேணுமோ அந்த வாலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டயத்தில் நீங்கள் அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட் பண்ணுறீங்க.
ஆக்சுவலாக இந்த சவுண்டு ஏன் இருக்குது அப்படின்னா, இது எம்டி பாக்ஸில் இருக்குது. எம்டி பாக்ஸ் இருக்கும்போது இந்த சவுண்டு இருக்குது. இப்போ நீங்கள் இதில் ஒரு 5 kg ஒரு அந்த கலவையை நீங்கள் போடும்போது இந்த சவுண்டு வந்து இருக்காது. ஸோ நார்மலாக இருக்கும்போது ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்குது. பட் ரியல் டைமில் இந்த செயின் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த டென்ஷனை வந்து ரெகுலேட் பண்ணும்போது இந்த மாதிரியான சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் இருக்காது. யூனிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு பூச்சி வந்து உங்களுக்கு நமக்கு யூனிஃபார்மாக கிடைக்கும். இந்த இயந்திரத்தின் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடிய நிறுவனத்தினர் இந்த மாதிரியான ஒரு இயந்திரத்தை அவங்க பண்ணக்கூடிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இதை யூஸ் பண்ணலாம். நார்மலாக இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக் பண்ண இதனுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இதை பார்க்கும் பொழுது இதில் எந்த இடத்துலையுமே வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடான காம்பனன்ட்ஸ் எதுவும் இல்லை, பெரிய எக்ஸ்பென்சஸ் ஆகாது. ஒரு ப்ரோட்டோடைப் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நார்மலாக ஒரு 1 ஃபீட்டில் சேம்பர் சைஸ் போட்டு ரியல் டைம் போகும்போது நான் சொன்ன 3 feet, 5 feet, 10 feets அந்த மாதிரிலாம் நீங்கள் சேம்பர் போட முடியும். மினிமம் ஒரு 10 ஃபீட் ஹைட்டு வைக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ ஹைட்டுனாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலாம். ஒன்லி திங் இந்த மோட்டர் கெப்பாசிட்டி, பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா 12 வோல்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக தெரியும் உங்களுக்கெல்லாம், ஸ்பீடு கம்மியானா டார்க் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த 12 வோல்ட்டு டிசி மோட்டரை வச்சு நீங்கள் கிட்டத்தட்ட மோர் தென் 120லேருந்து 150 kg load இருக்கக்கூடிய சேம்பர் அலாங் வித் அந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, சிமெண்ட் மணல் கலவை, அதை வந்து தூக்க முடியும். ஏன்னா இது வந்து டார்க் அதிகமான டிசி மோட்டார், ஒரு 12 வோல்ட் டிசி மோட்டார். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான சின்ன பேட்டரியை யூஸ் பண்ண முடியும். இது ஈஸியாக ரீசார்ஜபிள் பேட்டரி. ப்ளஸ் இது வந்து ஒரு லேபரை வந்து ரெடியூஸ் பண்ணுறது மட்டும் அப்படின்ற அஸ்பெக்டில் நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் அதில் நடக்கக்கூடிய அந்த ரிஸ்கையும் நம்ம குறைக்கிறோம் இந்த மாதிரியான இயந்திரத்தை யூஸ் பண்ணி. ப்ளஸ் பில்டிங் வந்து ஈஸியாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஸோ எவ்வளோ ரேஸ் பில்டிங்னாலும் அந்த பூச்சி வேலையை தான் ரொம்ப பொதுவாக ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். பிரிக் ஒர்க் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் அந்த பூச்சி வேலைன்றது ரொம்ப டைம் எடுத்துக்கிடும். ஸோ அந்த பூச்சி வேலையை இந்த மாதிரியான இயந்திரத்தின் மூலிமா ரொம்ப யூனிஃபார்மாக பூச முடியும். ப்ளஸ் இது வந்து ஒரு இனிஷியல் லெவல் நாங்கள் பண்ணியிருக்க ஒரு ஸ்டார்டிங் லெவல் ஒரு மிஷின்ஸ் தான். இது நிறைய அப்கிரேடேஷன் வந்து நம்மளால் பண்ண முடியும். நான் ஏற்கனவே இண்டிகேட் பண்ண மாதிரி இது இந்த மாதிரியான மேனுவல் சுவிட்சஸ் இல்லாமல் த்ரூ மொபைல் மூலிமா ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த வைப்ரேஷனை குறைக்கலாம். இந்த கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த ஃபீட் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலவையோட சிமெண்ட் மணல் கலவையோட ஃபீட் ரேட்டை வந்து இன்னொரு மோட்டர் மெத்தடில் நம்ம பண்ண முடியும். அப்போ யூனிஃபார்மாக அந்த பூச்சி வந்து இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து பூச்சி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ தண்ணி ஊற்றுவாங்க. அந்த சிமெண்ட் மணலை வச்சுட்டு லைட்டாக தண்ணி பண்ணுவாங்க. ஸோ அதில் இங்கே ஒரு வாட்டர் நாசில் வந்து ஸ்ப்ரே நாசில் வந்து வைக்கலாம். ஸோ தேவைப்படும் போது மட்டும் அந்த ஸ்ப்ரே நாசில் ஆப்ரேட் பண்ணி லைட்டாக தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அந்த கிராக் ஃபார்மேஷன் இல்லாமல் பூச்சி வந்து கொஞ்சம் யூனிஃபார்மாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்கிரேடேஷன் இது இல்லாமல் இதை பார்த்துட்ருக்க நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது அப்கிரேட் பண்ணலாம், இதில் ஏதாவது ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணலான்னா கூட அந்த கன்சர்ன் அந்த டிவி சேனலோட இதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம இதனுடைய அப்கிரேடேஷன் பண்ணி நம்ம அதை டெவலப் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த டெமோ மாடல் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னா இது 1 ஃபீட்டு தான், மேக்ஸிமம் 6 ஃபீட் ஹைட் கொடுத்துருக்கோம். இது அப்படியே ரியல் டைமாக நம்ம பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 20,000 அந்த மாதிரி ஆகலாம். இதுவே நீங்கள் பில்டிங்க்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து ஒரு இதனுடைய சேம்பர் சைஸை வந்து ஒரு 6 ஃபீட்டு அகலம் வச்சுக்கோங்க, ஒரு ஹைட்டு வந்து ஒரு 15 ஆர் மேக்ஸிமம் 20 ஃபீட். ஏன்னா இந்த ஹைட்டை அதிகப்படுத்துறதுனால உங்களுக்கு எந்த விதமான அடிஷ்னல் சார்ஜஸும் இல்லை. ஒன்லி இந்த ஃப்ரேம் ராடு மட்டும்தான் உங்களுக்கு இந்த எம்எஸ்எல் லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. அப்புறம் செயின் ஸ்ப்ராக்கெட்டோட லென்த்தை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. But motor will be again இந்த 12 வோல்ட் டிசி மோட்டரை வச்சு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 150 kg வரைக்கும் உங்களால் லிஃப்ட் பண்ண முடியும். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பெருசாக போகும்போது மட்டும்தான் நீங்கள் டிசி மோட்டரையும் அந்த பேட்டரியும் மாற்ற முடியும். So up to 150 kg load வரைக்கும் நீங்கள் இது மூலியமாகவே லிஃப்ட் பண்ணலாம். ஸோ ப்ளஸ் அந்த மாதிரி ஒரு 6 ஃபீட் வித்து ஒரு 10 ஒரு 15 ஃபீட் ஹைட்டுக்கு நீங்கள் ரியல் டைமில் ஒன்று பண்ணும்போது அதிகபட்சமான செலவு ஒரு 35,000 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒரு ஹைரேஸ் பில்டிங் பண்ணக்கூடிய கட்டுமான நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு இயந்திரத்தை வந்து ஈஸியாக இலகுவாக செய்து கொள்ள முடியும். ப்ளஸ் அதை இதனுடைய மெயின்டெனன்ஸ் வந்து எந்த வகையிலையும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். ஏன்னா எங்கேயுமே நீங்கள் பெரிய மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸோ இல்லை சர்க்கியூட்டோ எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வெறும் 2 டிசி மோட்ரு தான். ஸோ அந்த ஸ்பர்கியர் அரேஞ்ச்மெண்ட்டோட இந்த கான்செப்ட் வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ ரியல் டைம் போகும்போது இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் எடுத்துகிட்டு இன்னும் ரோப் மெக்கானிசம் கூட நம்ம பண்ணலாம். ஸோ இங்கே செயின் ஸ்ப்ராக்கெட் இருக்குது. ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு த்ரூ ரோப் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அந்த ரோப் மூலியமாக இந்த சேம்பரை வந்து நம்ம மேலே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது இந்த பூச்சை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் இங்கே ஒரு மெக்கானிக்கல் ப்ரெஷர் எதுவும் கிடையாது. ஸோ இந்த வெயிட்டில் தான் போய் அந்த வால் மேலே போய் உட்காரும். ஸோ ஒரு வேளை மெக்கானிக்கலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே ஒரு லீட் ஸ்க்ரூ மெக்கானிசம் வச்சு நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் ப்ரெஷரும் கொடுக்க வைக்கலாம். ஸோ இதில் நிறையா அப்கிரேடேஷன் வந்து நம்ம பண்ண முடியும். இது ஒரு ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு இனிஷியல் லெவல் மாடல். இதை நீங்கள் ஒரு கட்டுமான தொழிலில் இருக்கவங்க இதை வாங்கிக்கலான்னு நான் வச்சுக்கலான்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு தோணும், இதை ஏன் வைக்கணும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய லேபர் வச்சு நம்ம பண்ணலாமே, மேசனரை வச்சு நம்ம பூச்சி வேலை பண்ணலாமேன்னு. பட் இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். பட் ஏன்னா இப்போ இது நான் ஒரு நார்மலாக ஒரு சைஸிங் மீடியம் சைஸுக்கு நான் சொன்னால் ஒரு 35,000 to 40,000 அந்த மாதிரி. ஸோ அதை ஒன் டைம் வாங்கிட்டால் அந்த பில்டிங் இல்லை, அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள பில்டிங்ஸு இல்லை நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளோரிங்க்கு ஏற்ற மாதிரி ஈவன் அந்த ஸ்கஃபோல்டில் கூட இதை தூக்கி வச்சு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 100 ஃபீட் இருக்கக்கூடிய 100 மீட்டர் இருக்கிற ஒரு ஹைரேஸ் பில்டிங்கில் ஒரு 10 ஃபீட் ஹைட்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த கன்சர்ன் ஒவ்வொரு ஃபீட்டையும் நீங்கள் இதை தூக்கி கூட ரோப் மூலியமாக தூக்கி வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா இதுலேயும் கன்வேயர் மெக்கானிசம் இருக்குது இன்றைக்கி. அந்த கன்வேயர் மெக்கானிசம் மூலிமா இதை தூக்கிட்டு ஒவ்வொரு ஃபீட்டுக்கு ஒரு 10 ஃபீட் இல்லை 15 ஃபீட்டுக்கு கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்கஃபோல்டில் இதை நிறுத்திட்டு அதை வச்சே நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் பூச ஆரம்பிக்கலாம். ஒரு பீப்புள் நின்றுட்டு ஒரு ஸ்கஃபோல்டில் நின்றுட்டு வேலை பார்க்குறதுக்கும் இந்த மாதிரியான மெஷின்ஸ் இருக்கும்போது அந்த விபத்துக்கள் தடுக்கிறது அந்த ஒரு அஸ்பெக்ட்டு, ப்ளஸ் வந்து அந்த டைமிங்ஸ் வந்து சேவ் ஆகும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக கண்டினியூவாக நீங்கள் இதை வச்சு நீங்கள் டைமிங்ஸில் வந்து ஒர்க் பண்ணி அந்த வேலையை முடிக்க முடியும். யூனிஃபார்மான ஒரு கட்டுமான வேலையும் நடக்கும் இது மூலியமாக.
இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பானதொரு கண்டுபிடிப்பை எங்களுக்காக காட்சிப்படுத்தியதற்கு மிக்க நன்றி.
இன்றைக்கு பார்த்த இந்த கான்செப்ட் உங்கள் எல்லாருக்குமே வந்து மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது மாதிரி மற்றும் ஒரு புதிய கண்டுபிடிப்பில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.